வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மடப்புரம் கோவில் காவல் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டும் உயர் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், கடந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் காவல் நிலையத்தில் மரணம் அடைந்தது குறித்து உயர் நீதிமன்றமே அதிருப்தி தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில், இது குறித்து தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கழகத் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே வரக்கூடிய ஜூலை 3ஆம் தேதி காலை 10 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என்பதை தற்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன் என தற்பொழுது பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் தலைமையில் தற்பொழுது இந்த அறிவிப்பானது தற்பொழுது வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. லாக்அப் மரணங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பான வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என தவெக சார்பில் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் ஜூலை 3ஆம் தேதி நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொள்வாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. தற்பொழுது வரை பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வார்கள் எனவும், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசை கண்டித்தும் அதே போன்று காவல்துறையின் லாக்அப் டெத் மரணங்களை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.